இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி 30 முதல் பிப்ரவரி 5 வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்பு சலுகை.
ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
சிவப்பு சேலையில காட்சி தருவாள், சிங்கத்தின் மீதிலேறி பவனி வருவாள். சிவப்பு சேலையில காட்சி தருவாள், சிங்கத்தின் மீதிலேறி பவனி வருவாள். வேண்டுவோர்க்கு வேண்டுவாரோ அவள் தருவாள், வேண்டுவோர்க்கு வேண்டுவாரோ அவள் தருவாள். திருவேற்காட்டு கருமாரி காத்து அருள்வா, திருவேற்காட்டு கருமாரி காத்து அருள்வா. அம்மா அம்மா கருமாரி அம்மா, அருள் தரணும் திரிசூலி அம்மா. அம்மா அம்மா கருமாரி அம்மா, அருள் தரணும் திரிசூலி அம்மா. சிவப்பு சிலையில காட்சி தருவா, சிங்கத்தின் மீதில் ஏறி பவனி வருவா. தாயே சிவப்பு சிலையில காட்சி தருவா, சிங்கத்தின் மீதில் ஏறி பவனி வருவா. ஆட்டமாடியே வந்திடுவா வேற்காடு கருமாரியம்மா, ஆபத்துல துணை வருவா அந்த ஆங்கார திரிசூலியம்மா. தாயே ஆட்டமாடியே வந்திடுவா திரு வேற்காட்டு கருமாரியம்மா.
இன்னைக்கு நம்ம கூட நிறைய விஷயங்களை வந்து பதிவு பண்றதுக்கு சத்யபிரியா மேம் அவர்கள் வந்து இருந்திருக்காங்க. எப்படி மேம் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். வணக்கம்.
ஓகே. இந்த நிகழ்வு வந்து ரொம்ப அழகா போயிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து அழகா பாராயணம் பாடி ரொம்ப நிகழ்ச்சியை வந்து அழகா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை பத்தி சில வார்த்தைகள்.
நான் வந்து ஆக்சுவலி லலிதாம்பிகா பாலாம்பிகை அந்த கோயிலுக்கு பார்க்கறதுக்கு தான் வந்தேன். பக்கத்துலேயே லலிதா சகஸ்ரநாமம் படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னதுனால சரி ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அத்தனை லேடிஸு அந்த லலிதா சகஸ்ரநாமம் படிக்கும்போது ஒரு நல்லா இருக்குது. ஒரு ஆறான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ரொம்ப நல்லா இருக்குது.
ஆமா.
கேட்கறதுக்கும் பார்க்கறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. வந்ததில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சரி, இத்தனை வருஷங்கள் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பாராயணம் எங்கேயாவது நீங்க அட்டன் பண்ணிருக்கீங்களா, இல்ல இதுதான் உங்களோட முதல் தடவையா?
ஒன்று ரெண்டு தடவை பார்த்துருக்கேன் ஞாபகம், பட் ரொம்ப நாளுக்கு முன்னாடி அது.
சரி.
இப்போது ஆஃப் லேட்டில் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
ஓகே.
அந்த அத்தனை லேடிஸு அதை பாராயணம் பண்ணும்போது கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்பவே நல்லா இருக்கு.
ஆமா, கண்டிப்பா.
அப்பப்போ இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணால் அது ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு ஃபீலிங்காக இருக்கும்.
ஓகே. நிறைய விஷயங்கள் சொல்றாங்க மேம். அதாவது என்னாச்சு? ஸோ நிறைய விஷயங்கள் வந்து சொல்றாங்க மேம். இந்த ஒரு நிகழ்வுல கலந்துக்கிட்டா நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் வந்து கிடைக்கும், இந்த ரொம்ப பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்றாங்க. அது நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் கிடைக்குமாங்கிறது அது செகண்டரி. பட் நல்ல வைப்ஸ் கிடைக்கும், அது definite. Will go back with a good feeling. That is there.
கண்டிப்பா. Okay, thank you, thank you ma'am. So பாராயணம் பண்ணியிருக்காங்க, ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ரொம்ப உள்ளே வந்தோடனே ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப் எங்களுக்கு எல்லாருக்குமே வந்துச்சு. ஸோ அட்டன் பண்ணி முடிச்சிருக்கீங்க, உங்களுக்கு எப்படி மேம் இருந்துச்சு?
எனக்கு வந்து இது எதிர்பார்க்காத ஒரு சர்ப்ரைஸ், ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு சர்ப்ரைஸ்ன்னு சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு காத்தால ஆக்சுவலாக இன்னைக்கு வர்றேன்னு தெரியும். எனக்கு வந்து என் தம்பி மணின்னு சொல்லிட்டு அவங்க தான் இந்த ட்ரஸ்ட்டை வச்சு இந்த பாராயணம் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அவங்க வீட்டுக்கு நான் இதான் முதல் தடவையாக வரேன்.
ம்
அவங்களுடைய பாலாம்பிகா கோயில் வச்சுருக்காங்க, பாப்பா பாலாம்பிகா கோயில் வச்சுருக்காங்க.
ம் ம்
ரொம்ப நாளாக வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு வாங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மற்றபடி எனக்கு இன்னைக்கு இந்த லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து இவ்வளோ இப்படி பிரதிஷ்டையாக பண்ணுவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஓ, அதுக்கேற்ற மாதிரி காலையில் நான் வாக்கிங் போகும்போது நம்ம நார்மலாக ஏதாவது பாட்டு ஸ்க்ரோல் பண்ணலாம், சரி ஓகே சிவன் பாட்டு கேட்கலாம், இன்னைக்கு பிரதோஷம் வேறன்னு சொல்லிட்டு சிவன் பாட்டு போடும்போது என்னை மீறி கை டக்குன்னு லலிதா சகஸ்ரநாமத்துல தான் போச்சு.
ம். ஓ, அப்படியா?
ஆமா, சர்ப்ரைஸ், சத்தியமா சொல்றேன், கடவுள் மேல யூனிவர்ஸ் மேல ப்ராமிசஸ் அது நடந்தது.
ஆ. ஓகே.
ஓகே, அது போட்டா வந்து நிறுத்தக்கூடாதுன்றது ஒரு ஐதீகம். அதனால நான் அது போட்டு ஃபுல்லா கேட்டுட்டேன். இங்க வந்ததுக்கு அப்புறம் அதே ஒரு விஷயம் இங்க வந்து ரொம்ப பிரம்மாண்டமா வந்து 11 முறை வந்து பிரதிஷ்டை பண்ணி பாராயணம் பண்ணி பாடுறாங்க அப்படின்னும் போது ரொம்பவே வந்து இன்பகரமான ஒரு அதிர்ச்சியா இருந்தது. ஸோ இதுலேருந்து என்னன்னா, நம்மளை வந்து அம்பாள் வந்து நம்மளை கூப்பிட்டுருக்காங்க. நம்மளை அவங்க கூப்பிட்டு நீ வந்து எனக்கு வந்து பாடு, என் கூட இரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
ஸோ இது அம்பாளா கூப்பிட்டதுனால தான் இன்னைக்கு வந்து எனக்கு இன்னைக்கு இங்கே வந்து உட்கார்ந்து இந்த மாதிரி ஒரு புண்ணியகரமான ஒரு விஷயத்துல வந்து கலந்துக்க முடிஞ்சது. ரொம்பவே பெரும் பாக்கியம். இப்படி ஒரு என்ன சொல்றது, கண்ணு கொள்ளலை, அவ்வளோ அழகு, அவ்வளோ ஒரு தெய்வீகமான ஒரு வைப்பு, பயங்கரமான ஒரு பாசிட்டிவ் வைப். இதுக்கு வந்து நான் முதல்ல என்னோட தம்பி மணிக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
ம்.
ஏன்னா இப்படி ஒரு பாசிட்டிவ் வைப் மொத்த வைப்ரேஷனுக்கு நடுவில் என்னை வந்து கலந்துக்க வச்சது நான் பாக்கியம் செஞ்சுதான் நினைக்கிறேன். உலகத்துல எல்லாருமே வந்து அம்பிகையோட அருளை பெறட்டும், எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். லலிதாம்பிகையோட ஆசீர்வாதத்தோட எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
கண்டிப்பா மேம். ஸோ நீங்க வந்துட்டு இங்க இருந்து வழிபட்டது, நீங்க கும்பிட்டது எல்லாமே பார்த்தோம், பாராயணம் பாடுறதை பார்த்தோம். அதை தாண்டி வந்து மனம் உருகி வந்துட்டு நீங்க வந்துட்டு அவ்வளோ வழிபட்டீங்க. ஸோ அது பார்க்கும்போது எங்களுக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு. ஸோ என்ன யோசிச்சுட்டு இருந்தீங்க மேம்?
எல்லாருக்குமே வந்து மனசுக்குள்ள நம்மளை பார்த்தோன்னே யாரையாவது பார்த்துட்டா, நமக்கு பிடிச்சவங்களை யாரையாவது பார்த்துட்டா வந்து ஆனந்த கண்ணீர் வரும். நான் அப்படிதான். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சவங்களை பார்த்துட்டேன்னா நான் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டுருவேன். அதுலயும் வந்து அம்பாள்லாம் நம்ம நேரா பார்த்தோன்னா, நான் பொதுவாகவே கோயில்லாம் போனாலே கண்ணு கலங்கிருவேன். அதுலயும் இப்படி இப்படி பிரம்மாண்டமா ஏகப்பட்ட சக்தியோட அப்படி மொத்தமா மொத்த யூனிவர்ஸேயோட சக்தியோட மொத்தமா உருவான ஒரு உட்கார்ந்துருக்காங்கன்னும் போது பார்த்தோன்னே அப்படியே ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்கிருச்சு, கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஓகே, என்னை கூப்பிட்டு நீ வர வச்சு என்னை அழ வைக்கிறியா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தேன் அவங்களோட.
ஓகே.
ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஓகே.
ஆக்சுவலா அவங்களும் நானும் ரொம்ப நேரமா பேசிட்டு இருந்தோம். நான் என்ன பேசணும்னு எனக்கே ஞாபகம் இல்லை. பட் ரொம்ப நேரமா வந்து கான்வர்சேஷன் போயிட்டு இருந்தது.
ஓகே. நிறைவா ஒரு கேள்வி. இந்த பாராயணம் வந்துட்டு நிகழ்ச்சியில வந்து நம்ம வழிபடுறது மூலமா வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்து கிடைக்குது நம்மளுக்கு. நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து இது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. நீங்க வரும்போது இந்த விஷயம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது யோசிச்சுட்டு வந்தீங்களா? அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அதுதான் ஒரு பெரிய மேஜிக். நான் வந்து அம்பாளை பார்த்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், பார்த்தேன்னா என்னெல்லாம் கேட்கணும்னு நினைக்கிறேனோ அதெல்லாம் மறந்துடும்.
ம்.
வந்து நின்னோடனே அவங்களுடைய அந்த ஒரு சக்தியில, அவங்களுடைய அந்த பாசிட்டிவிட்டி வைப்லயே நான் வந்து எல்லாத்தையும் மறந்து நின்றுவேன். அவங்களும் என்னையே அப்படியே பார்த்துட்டே தான் இருப்பாங்க. ஓகே, நீ என்ன கேட்க வரேங்கிறது எனக்கு தெரியுது, நான் பார்த்துக்கிறேன்னு மட்டும் சொல்லுவாங்க, அவ்வளவுதான். நானும் அப்படிதான். எப்ப போனாலுமே கடவுளே எனக்கு இது கொடுன்னுலாம் கேட்கவே மாட்டேன்.
ம்.
உன்னை பார்க்கறதே எனக்கு பெரிய பாக்கியம். நான் வந்து உன் பக்கத்துல நிக்கிறதே எனக்கு அவ்வளோ பெரிய புண்ணியம். நான் வந்து நின்னுட்டேன், நீ என்னை பார்த்துக்கோ, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிடுவேன்.
கண்டிப்பா. ஓகே மேம், ரொம்ப அழகா நிறைய விஷயங்களை பதிவு பண்ணிக்கிங்க. Thank you so much.
Thank you so much. Thank you.
So வந்து ரொம்ப அழகா வந்து மேலே பாராயணம் நடந்துட்டு இருக்கு. உள்ள போனாலே ஒரு பாசிட்டிவ் வைப் அப்படின்னே சொல்லலாம்.
ஆமா.
ஸோ நீங்க அட்டன் பண்ண வந்திருக்கீங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயங்கள் அட்டன் பண்ணிருக்கீங்களா, இல்லை இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
எனக்கு இப்போ சமீபத்துல நடக்கிற நெறைய நல்ல விஷயங்கள் வந்து அது கடவுள்னால இப்ப நடக்கிறது.
சரி.
ஆ ஓ! அப்படியா? Okay, okay.
okay.
ஆம், கடவுள் வந்து நெறைய அனுகிரகம் பண்றாரு.
ம்.
இப்ப பார்த்தீங்கன்னா, நம்ம பார்த்துருக்கோம். நெறைய பேர் பிராணாயம் பண்றது பார்த்துருக்கோம். ஆனா நேர்ல வந்து இந்த மாதிரி நம்மளோட காலுக்கும் பாத பூஜைலாம் பண்ணி கூப்பிடுறது இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஓகே. இதுக்கு முன்னாடி நீங்க அட்டன் பண்ணது இல்லை இந்த மாதிரி பாராயணம்?
பார்த்துருக்கேங்க.
சரி.
ஆனா உள்ள போய் அட்டெண்ட் பண்ணதெல்லாம் கிடையாது.
சரி. இந்த பாராயணம் பத்தி நிறைய விஷயங்கள் வந்து வெளியே பேசிக்கிறாங்க.
ம்.
நிறைய விசேஷமான விஷயங்கள்லாம் இதுல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம்.
நீங்க கேள்விப்பட்ட விஷயங்கள்லாம் என்னவா இருக்கும்?
திருமீயச்சூர் வந்து அடிக்கடி போவேங்க நானு. இப்ப ரீசென்ட்டா கூட போயிருந்தேன்.
சரி.
அங்க லலிதாம்பிகைக்கு வந்து அங்க பாராயணம் வந்து பண்ணுவாங்க.
சரி.
ரொம்ப நல்லா இருக்கும். நான் இந்த வாட்டி போம்போது அவங்களுக்கு அபிஷேகம் எல்லாமே பண்ணிட்டு வந்தேன். அப்போ வளையல்லாம் நெறைய குடுத்துருந்தாங்க. எனக்கு இப்ப பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க நம்ம சென்னையில வந்து இந்த மாரி அற்புதமா எடுத்து பண்ணும்போது.
மேல வந்து அழகா பாராயணம் பாடிட்டு இருக்காங்க. ரொம்பவே அழகா இருந்துச்சு. நிறைய பாசிட்டிவ் வைப்ஸுமே அங்க போகும்போதே நிறைய நம்மளுக்கு கிடைச்சிச்சு. இந்த வழிபாடு மூலமா குறிப்பா வந்துட்டு பாலாம்பிகை அவர்கள் வந்து வழிபடுறது மூலமா நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை பத்தி சில வார்த்தைகள்.
பாலாம்பிகா சிவனுடைய பொண்ணு. இப்ப அப்பா கிட்ட ஒரு விஷயம் நடக்கணும்னா அம்மாவே என்ன பண்ணுவாங்க, பொண்ணுகிட்ட சொல்லுவாங்க. பொன் குழந்தை இருக்க வீட்டுல வந்து பொண்ணுகிட்ட சொல்லுவாங்க. சொன்னா அப்பா கிட்ட அந்த குழந்தை எப்படியாவது கேட்டு கன்வின்ஸ் வாங்கிடும். அவ்வளவுதான் விஷயம். இங்க அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச பெண் குழந்தை. இது வந்து நிறைய பேருக்கு தெரியுமான்றது தெரியல. ஸோ சிவன் கிட்ட போயிட்டு நம்ம மன்றாடி ஒண்ணு கேட்டு அவர் வந்து பார்த்து பார்த்து தான் கொடுப்பாரு. யாருக்கு என்ன செய்யணும்னு அப்படி பார்த்து தான் கொடுப்பாரு. அப்போ பாலாம்பிகா கிட்ட நம்ம வந்து ஒண்ணு கேட்குறோம்னா அது வந்து சிவன் தட்டவே மாட்டாரு. என்னை தேடி வந்திருக்காங்க, என்னை தேடி வந்து இதை கேட்குறாங்க அப்பா, நான் அவங்க வந்து சிவன் கிட்ட சொன்னா அவர் அதை வந்து மறுக்கவே மாட்டாரு. அது அவங்களுக்கு தேவை இல்லையோ, தேவையானதோ, தகுதியானதோ, தகுதி இல்லாதோ எதுவுமே பார்க்க மாட்டாரு. இவங்க கிட்ட சொல்லியாச்சா இவங்க அதை நிறைவேற்றி கொடுத்துருவாங்க அப்பா கிட்ட கேட்டு. ஸோ அப்போ பாலாம்பிகா வந்து சிவனுடைய செல்ல குழந்தை. அப்போ நம்ம இவங்க கிட்ட எது வேண்டுனாலும் தினமும் பூஜை பண்ணி வழிபாடு செஞ்சாலுமே கூட நம்மளுக்கு என்றைக்குமே நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப சுபிக்ஷமாக தான் இருக்கும். ஸோ சிவன் அருள் கிடைக்கணும் முழுவதுமா. சிவ வழிபாட்டில் இருக்கிறாங்க, சிவபக்தராக இருக்கிறாங்க, சிவனடியாராக இருக்கிறாங்கன்னா அவங்க எல்லாருக்குமே தெரியும் இந்த பாலாம்பிகாவினுடைய உண்மையான எவ்வளோ பவர் அவங்களுக்கு இருக்குது. ஸோ அந்த சிவ வழிபாட்டில் இருக்கும் போது அப்படின்றது அவங்களுக்குலாம் தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்போ நம்ம பாலாம்பிகாவை நம்ம முருகர் மாதிரி, முருகர் எப்படி ஒரு சின்ன குழந்தையா நம்ம வந்து பார்க்குறோம், அந்த மாதிரி சிவனுடைய செல்ல குழந்தையா பாலாம்பிகாவை நம்ம எடுத்து வழிபடும் போது நம்ம வாழ்க்கையில எல்லாமே நம்மளுக்கு வந்து கிடைக்கும்.
நீங்க சொல்ற மாதிரி நிறைய விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். அதாவது இந்த பாராயணம் நிகழ்ச்சியில கலந்துக்கிறது மூலமாகவும் இவங்களை வழிபடுறது மூலமாகவும் குறிப்பா வந்துட்டு இந்தந்த விஷயங்கள் வந்துட்டு உங்களுக்கு நிறையவே கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா?
இந்த நிகழ்ச்சி வந்து லலிதா சகஸ்ரநாமம். ஸோ இந்த சகஸ்ரநாமம் சொல்றதுனால நம்மளுக்கு வீட்லயே வந்து டெய்லி இந்த சகஸ்ரநாமம் ஓட விடலாம். அட்லீஸ்ட் ஒரு முறையாவது ஓட விடலாம். முடிஞ்சா 3 முறை ஓட விடலாம். இது டெய்லி நம்ம ஓட விடும் போது, அதுவும் எஸ்பெஷலி வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, இந்த டைம் சனிக்கிழமையில கூட ஓட விடும்போது நம்ம வீட்டில் வந்து மகாலட்சுமி கடாட்சம் வந்து கண்டிப்பாக உருவாகும். எவ்வளோ கடன் பிரச்சனை இருக்கட்டும், இல்லை வறுமையாக கூட இருக்கட்டும், இந்த பாராயணம் டெய்லி நம்ம வீட்டில் ஓட விடும்போது கண்டிப்பாக அங்கே மிகப்பெரிய அமைதி நிலவும். அமைதியும் சுத்தமும் எங்கே இருக்குதோ அங்கே வந்து மகாலட்சுமி குடிக்கொள்வா அப்படின்றது ஐதீகம் இல்லை, உண்மையாக இருக்கிற விஷயம். ஸோ இந்த ரெண்டுமே அங்கே கிடைக்கும் இந்த லலிதா சகஸ்ரநாமம் போகும்போது. அப்போது இங்கே வந்து 11 முறை இன்னைக்கு நம்ம அந்த 11 முறை பாராயணத்தில் நம்ம கலந்துக்கிறோம். ஸோ அந்த டைம் நம்மளுடைய மனசுல ஒரு அமைதி கிடைக்கும், நம்மளுக்கு ஒரு அந்த அபண்டன்ஸான ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும்.
மேலே பாராயணம் நடந்துட்டு இருக்கு, ரொம்ப சிறப்பாக ரொம்ப அழகாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பாராயணம் வந்துட்டு லலிதாம்பிகை, பாலாம்பிகை எல்லாருக்கும் ரொம்ப சிறப்பு மிக்கது அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. நிறைய விசேஷங்கள்லாம் இதில் இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. உங்களோட கருத்து?
எனக்கு வந்து பெருசாக எதுவுமே தெரியாது.
ஓகே.
இந்த கோவிலை பற்றி சொல்கிறேன். நம்முடைய சகோதரன் வந்து தம்பி வந்து என்னை ரொம்ப அன்பாக கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு நான் இது வந்து ரெண்டாவது முறையாக அந்த கோவிலுக்கு வரேன். இது என்னன்னா இங்கே வந்து உணர்ந்து பார்த்தா தான் தெரியும். இங்கே வந்து ஒருத்தவங்க இருக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. இந்த கோவிலில் அத்தனை பேர் இருக்காங்க. அது உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும். அதே மாதிரி இங்கே வந்தால் இதில் ஒரு இன்னொன்று ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, குழந்தைக்காக வர்றவங்களுக்கு இங்கே உடனே வந்து பதில் கிடைக்கும். அது வந்து நிச்சயமான உண்மை. பாப்பா வந்து ரொம்ப எல்லாரையும் வந்து அவளே எல்லாருக்குமே வந்து பிறக்கிற மாதிரி வந்து ஒரு வரன் கொடுத்துட்டு இருப்பாங்க. லலிதாவும் ரொம்ப அழகாக இருப்பாங்க. தோரணையாக பயங்கரமாக இருந்து நம்மளை வந்து வரவேற்பாங்க. இங்கே அத்தனை பேர் இருக்காங்க. அதில் இங்கே வந்து இந்த இடத்துக்கு வந்துட்டு போனாலே வந்து ஒரு புத்துணர்ச்சியாக, ஒரு சந்தோஷமாக, மனசுக்கு வந்து ஒரு திருப்தியாக இருக்கும், நல்லா இருக்கும். இதுதான் சந்தோஷம்.
ஓகே, நன்றி. இந்த நிகழ்வு லலிதா சஹஸ்ர பாராயணம் வந்துட்டு ரொம்ப அழகா வந்து நடந்துட்டு இருக்கு. இதோட விசேஷங்கள்லாம் என்ன? ஏன்னா சென்னையிலேயே நீங்க தான் இதை வந்துட்டு முதல்ல பண்றீங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கேள்விப்பட்டோம். ஸோ இதோட விசேஷம் என்ன?
பிரபஞ்சத்துக்கே வந்து ஸ்ரீசக்கரம் தான் இந்த உலகம்.
சரி.
இந்த ஸ்ரீசக்கரம் உலகத்தில் வந்து அம்பாளுடைய நாமங்கள் வந்து இந்த பிரபஞ்சம் முழுக்க பரவணும். அதனால தான் லலிதா சஹஸ்ரநாமத்தில் 1000 நாமங்கள் உண்டு. ஸ்ரீ மாதா, ஸ்ரீ மகாராஜ்னி, ஸ்ரீமத் திரிபுர சுந்தரின்னு அந்த மகா நாமங்கள் எல்லாமே வந்து இந்த இடத்துல 11 முறை இந்த லலிதா சஹஸ்ரநாம பாராயணத்தை பண்ணுறோம். இந்த 11 முறை இந்த மகா பாராயணத்தில் எல்லாரும் கலந்துக்கிறதுனால என்ன ஆகும்னா, இந்த அம்பாளுடைய அனுகிரகம் வந்து எல்லாத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த அம்பாளுடைய ஆசீர்வாதம் எல்லாத்துக்கும் கிடைக்கணும். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். லோகா சமஸ்தா சுக்கினோ பவன்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த லோகா சமஸ்தாவில் இருக்கக்கூடிய எல்லா விதமான ஜந்துக்களும், எல்லா விதமான ஸ்தாவர ஜங்கமங்களும், பசு பட்சிகள், எல்லா விதமான ஜனங்களும் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும். இதற்கு ஈசன் கணேசன் அருள் வேண்டும். எல்லோரும் ஒன்றாக இருக்க வேண்டும். இதற்கு ஈசன் கிரீசன் அருள் வேண்டும். அப்படி இந்த லலிதா திரிபுர சுந்தரியும் பாலாம்பிகையுடைய பீடமானது இந்த இடத்துல மிக விரைவில் அமைய உள்ளது. அந்த பாலா திரிபுர சுந்தரி அம்பிகைக்கு மிக அற்புதமாக சென்னை பாடியில் வந்து ஒரு ஆலயமானது அமைக்கப்படலாம். அதனுடைய முதற்கல் விழாவாக அம்பிகைக்கு இப்பொழுது லலிதா சஹஸ்ரநாம பாராயணம் இந்த இடத்துல சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. விசேஷமாக மகாமேருக்கு மகோன்னதமான மகா அபிஷேகம், அது எல்லாரும் கலந்துருக்கவங்க எல்லாத்துக்குமே அந்த பிரசாதம் அன்னதானங்கள் எல்லாமே நம்மளுடைய விழா குழுவினர்கள் ஏற்பாடு சிறப்பான முறையில் பண்ணியிருக்காங்க. சென்னையில் நம்ம பண்ணுறது வந்து அம்பாள் வந்து நமக்கு ஒரு அனுகிரகம் பண்ணியிருக்காங்க இந்த இடத்துல பண்ணுறதுக்கு. அதுதான் சொல்லணும்.
இந்த பாராயணம் அப்படின்னாலே ரொம்ப விசேஷம்தான். இதை தாண்டி இந்த பாராயணத்துல நீங்க கலந்துக்கிட்டீங்க, இந்த நிகழ்வுல நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா இந்தந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா?
நம்ம மனசில் என்னென்ன நினைக்கிறோமோ அது எல்லாமே கிடைக்கும். எல்லா காரியத்தையும் ஜெயம் பண்ணணும். இன்றைக்கி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லாமே கஷ்டங்கள் தான். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய சக்தி நமக்கு யாரும் இல்லை. அந்த சமாளிக்கக்கூடிய சக்தியை கொடுக்கறது இந்த லலிதா சஹஸ்ரநாம பாராயணமானது அந்த சக்தியை நமக்கு கொடுக்கும். இதை கலந்துக்க அதை முடிஞ்சவங்க பாராயணம் பண்ணலாம். பாராயணம் பண்ண முடியாதவங்க அந்த காதால் அந்த மந்திரங்களை கேட்க கேட்கவே அது நல்ல ஒரு அற்புதமான ஒரு பலனை கொடுக்கும். நிச்சயமாக எல்லோரும் இந்த பாடி பக்கம் வரும்பொழுது பாலா திரிபுர சுந்தரியுடைய பீடத்தை வந்து எல்லாரும் தரிசனம் பண்ணணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். ஸோ இந்த நிகழ்வு ஒரு அழகான நிகழ்வுல டாக்டர் தீபிகா அவர்களும் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. ஸோ மேம் கிட்ட என்ன மாதிரியான இந்த விஷயங்கள், என்ன மாதிரியான இந்த நிகழ்வு வந்து இருக்கு அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எப்படி மேம் இருக்கு? நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இதை வந்து அட்டன் பண்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த பாராயணம் வந்து ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி நாங்க நிறைய கேள்விப்பட்டோம். உங்களுக்கு எப்படி இருக்கு?
யா, நமஸ்காரம். Thank you for this opportunity. And நான் வந்து இங்கே மிஸ்டர் மணிகண்டன், தம்பி மணிகண்டன் வந்து கூப்பிட்டாரு. ஸோ லலிதா சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணுறதுக்காக இன்னைக்கு வந்திருக்கேன். லலிதா சஹஸ்ரநாமங்கிறது நிறைய பேர் இப்போ வந்து நிறைய அதை பற்றி அவேர்னஸ் தெரியறது. நான் ரொம்ப சின்ன வயசுலேருந்தே பாராயணம் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் சஹஸ்ரநாமம் படிக்கிறதுக்கு மெயின் ரீசனே அம்பாளோட அழகை வந்து நம்ம வர்ணிக்கும் போது நம்ம இன்னர் செல்ஃப் வந்து கிளென்ஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரே ஒரு தாட் ப்ராசஸ் தான் எனக்கு. Because I'm a trainer by profession. So நம்ம வந்து இன்னர் செல்ஃப் க்ளீனாக இருந்து நம்ம ஒரு ஓராவை மெயின்டைன் பண்ணாதான் நம்ம மற்றவங்களுக்கு அந்த பிரைட்னஸை வந்து கொடுக்க முடியும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறவன் நான்.
ஓகே. ஓகே.
அண்ட் சஹஸ்ரநாமத்தில் அந்த எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்குது.
ம்.
இது வந்து ரிச்சுவலிஸ்டிக்காக பார்க்குறவங்களுக்கு ரிச்சுவல்ஸ், ரிலீஜியஸ் ஆர் ஸ்பிரிச்சுவலாக பார்க்குறது.
ஓகே.
இதை தாண்டி ஒரு உமன் எம்பவர்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது அதில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஓகே.
It's in-depth என்ன சொல் ட்ரெஷரின்னு சொல்லலாம் லலிதா சஹஸ்ரநாமம். ஸோ எனக்கு எங்கே அந்த லலிதா சஹஸ்ரநாமம் பாராயணம் பண்ணாலும் அங்கே நான் நிச்சயமாக இருப்பேன்.
இனிமே நீங்க எல்லா பாராயணத்திலும் கலந்துப்பீங்கன்னு சொல்றீங்களா?
நிச்சயமா, நிச்சயமா, ஃபார் ஷூர், ஃபார்
ஓகே. நாங்க நிறைய விஷயம் வந்து இந்த பாராயணத்து மூலமா கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்
நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும், அப்படிலாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி. நீங்க வந்துட்டு இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு வியந்த விஷயம் என்ன?
இல்லை, இது நான் அந்த ஜோனில், I'm sorry to contradict, இது பண்ணால் இது நடக்கும், இது நடக்காது அப்படிங்கிற ஜோனில் நான் இல்லவே இல்லை.
okay. சரி.
நான் வந்து அந்த எனர்ஜியை ரொம்ப ரசிக்கிறவோ, அம்பாளோட எனர்ஜி இதான்.
ம்.
We talk about women empowerment இல்லை, அந்த உமன் எம்பவர்ட் ஃபார்மில் அவள் உட்காந்துட்டு இருக்கா and she likes to hear her celebrate. So as women, when we all sit and chant her name, 1008 names, அந்த எனர்ஜி நமக்குள்ளேயும் வரும் and we become very brighter and ஒரு நல்ல ஆரா கிரியேட் ஆகுது. அதர்வைஸ் இந்த டிரான்சாக்ஷனலாக இருக்கிற விஷயங்கள் I'm not aware of it. இது பண்ணால் இது நடக்குங்கிற ஜோனே நான் இல்லை.
ஓகே. ஓகே, சூப்பர் மேம். ரொம்ப கிளியரா அழகா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. Thank you so much.
Thank you so much. Thank you. Good luck.
Thank you.
Yoni.
So பாராயணம் பாடி எல்லாமே வச்சு நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. நீங்களும் இந்த இதில் கலந்துக்கிட்டீங்க. நாங்கள் பார்த்தோம், எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நிறைய பாசிட்டிவ் வைப்ஸ் இருந்துச்சு. நீங்கள் பாராயணம் கீழே உட்காந்து ரொம்ப அழகாக பாடிட்டு இருந்தீங்க. அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. எப்படி இருந்துச்சு சார் ஓவரால் அந்த ஈவெண்ட் எப்படி இருந்துச்சு?
இல்லை, ஆக்சுவலாக இது ஸ்ரீ பாலா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் வந்து மணி என்ன இன்வைட் பண்ணார். ஆக்சுவலாக மணியோட ஃப்ரெண்ட் வந்து உதய் மேக்கப் ஆர்டிஸ்ட்.
ம்.
அவர் மூலிமா என்னை கான்டாக்ட் நம்பர் வாங்கி மணி கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி ப்ரோ நீங்கள் வரணும் அப்படின்னாரு. நான் ஷூட் இல்லைன்னா கண்டிப்பாக வரேன் மணி, அந்த டைம் வரேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் திருப்பி ஒரு 1 மந்த் டைம் கேப்பில் கான்டாக்ட் பண்ணார். மறந்துடாதீங்க, கண்டிப்பாக வாங்க அப்படின்னாரு.
ம்.
என்னென்னா ஒருத்தர் கால் பண்ணும்போது நமக்கு வந்து பேசிக்காக சரி வரேங்க அப்படின்றத சொல்கிறத தவிர்த்து, ஏன்னா கமிட்மெண்ட் கொடுத்தா கண்டிப்பாக வரணுன்றது இருக்கும். ஆனால் இந்த ஈவெண்ட்டுக்கு அவர் வந்து ஃபஸ்ட்லேருந்து சொல்லிட்டு இருந்தார், நீங்கள் வந்து ஜனவரி 30 தை வெள்ளிக்கிழமை அப்படின்னாரு.
ஆ.
சரி மணி நான் வரேன். ஆனால் நான் இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் இவ்வளோ பெரிய ஈவெண்ட்டாக இது நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா ஈவெண்ட்டுன்னு சொல்லக்கூடாது, இது வந்து ஒரு பெரிய பூஜை, ஒரு வேண்டுதல்னு சொல்லலாம்.
ம்.
எப்பயுமே பொதுவாக பிரார்த்தனை அப்படின்றது ஒரு வார்த்தை உண்டு. நமக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணுறது வேற, கூட்டு பிரார்த்தனை அப்படிங்கிறது வேற. ஸோ இது வந்து கூட்டு பிரார்த்தனை. இத்தனை பேர் இருந்து லலிதா சகஸ்ரநாமம் 11 தடவை படித்து அந்த அம்மனை வந்து ஸ்ரீ சக்கரத்துலேயே ஆவாகனம் பண்ணி காமாட்சி எல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த இவ்வளோ பெரிய ஒரு இடத்துக்கு வர்றது வந்து புண்ணியமாக தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா கோயிலுக்கு போன புண்ணியமும் இங்கே இன்றைக்கி வந்து கலந்துக்கிட்டதுக்கான ஒரு புண்ணியமும் ஈக்குவல்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம நமக்காக வேண்டதை தாண்டி நம்ம மற்றவங்க நல்லா இருக்கணும்னு வேண்டுற ஒரு இடம் கூட்டு பிரார்த்தனை. ஸோ எல்லாருமா இருந்து ரொம்ப அருமையாக அவங்க எல்லாரும் வந்து பாராயணம் பண்ணாங்க.
ம்.
கூட நம்ம உட்காந்து அப்படி அந்த லைனை அப்படி மனசில் ஏற்றிக்கிட்டு, அதாவது இசை வந்து ஒரு பெரிய வரம். ஏன்னா நிறைய பேர் வந்து பணம் கொடுத்து கடவுளை பார்ப்பாங்க, பூ போட்டு பார்ப்பாங்க, மாலை அணிவிச்சு பார்க்குறத தாண்டி பாடுறதுங்கிறது வந்து நம்ம நாவால் மந்திரம் சொல்லி பாட்டு பாடி சிவனை வந்து அடையிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க.
ஆமா.
ஸோ கவிஞர்கள் தான் வந்து எப்பயுமே வந்து இறைவன் கிட்ட இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து நாவால் அவரை பாடினவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. நான் சொல்கிறது வந்து இந்த நாயன்மார்களாக இருக்கட்டும், ஆழ்வார்களாக இருக்கட்டும், அம்மனை பாடுற எல்லாருமா இருக்கட்டும். ஸோ இது எல்லாமே வந்து ரீச் ஆகிறதுக்கு ரொம்ப ஈஸிவே. மனசார ஸ்ரீ மாத்திரே நமகன்னு சொன்னாலே அம்மா தாயே நமகன்றது தான் அர்த்தம்.
கண்டிப்பா.
அதனால் வந்து அம்மனுடைய அருள் பரிபூர்ணமாக, அதுவும் தை வெள்ளிக்கிழமைன்றது ரொம்ப ஸ்பெஷல். இந்த டேல வந்து நமக்கு நம்ம கடவுளை என்றைக்குமே பார்க்கறதுக்காக போகிறது கிடையாதுங்க. கடவுளை அனுமதிச்சா மட்டும்தான் நம்ம கடவுளை பார்க்க முடியும். அப்படி கடவுள் எனக்கு இந்த இடத்துல ஒரு சின்ன இடம் உட்காந்து இந்த பாராயணத்தை கேட்குறதுக்கும் இந்த பிரசாதங்களை வாங்கி வச்சுக்கிறதுக்கும் ஒரு குடுப்பனை தான் நினைப்பேன். ஸோ எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும். எல்லோரையும் ரட்சிக்கின்ற இறைவா என்னையும் ரட்சிப்பாய், என்னை ரட்சிக்கின்ற இறைவா எல்லாரையும் ரட்சிப்பாயின்னு தான் வேண்டுவேன். ஸோ பிஹைண்ட் டாக்கீஸ்க்கு ரொம்ப நன்றி. ஏன்னா எவ்வளோ பேர் எவ்வளோ எவ்வளோ பெரிய விஷயங்களெல்லாம் போய் கவர் பண்ணுவாங்க. இன்றைக்கி இது மக்களுக்கு தேவையான ஒரு விஷயத்தை நீங்கள் கவர் பண்ணி நீங்கள் இந்த சேனலில் வந்து போஸ்ட் பண்ணுறீங்க. ஸோ உங்களுக்கும் கேமராமேனுக்கும் ரொம்ப நன்றி. ஸோ இவ்வளோ நேரம் இருந்து பொறுமையாக எல்லாத்தையும் கவர் பண்ணதுக்கு.
கண்டிப்பா.
So thanks to behind talkies. தொடர்ந்து இது மாதிரி நிகழ்ச்சிகளை நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, அதை வந்து முன்னிலைப்படுத்தணும். ஸோ உங்களுக்கும் இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக அமையும். So thanks to everyone. Thank you, thank you.
கண்டிப்பா சார்.